திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீபமாக கப்பல்களில் ஏற்படுகின்ற மிக பெரிய விபத்துக்களை தொடர்ந்து கேள்விப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இதற்காக நாம் இந்த நாளிலே ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதியிலே ஒரு மிகப்பெரிய சிங்கப்பூர் கப்பல் ஒன்று விபத்துக்குள்ளாக வேண்டியதிருந்தது. அது மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளானதிலே 22 பயணிகள் தப்புவிக்கப்பட்டனர். இலங்கையின் தலைநகர் கொழும்புவிலிருந்து மும்பை நோக்கி சென்ற சிங்கப்பூர் கப்பலானது கேரள கடற்கரை பகுதியிலே அங்குள்ள கண்ணூர் மாவட்டத்தில் உள்ள கடற்கரை பகுதியின் நடுப்பகுதியிலே கடந்து வந்து கொண்டிருந்த பொழுது கப்பலின் ஒரு பகுதியிலே தீ பிடிக்க ஆரம்பித்த பொழுது அந்த தீயானது தொடர்ந்து கண்டெய்னர்களில் பிடித்த சூழ்நிலையில் அது வெடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது அதிலிருந்து கேப்டன் உட்பட 22 பயணிகளும் அங்கிருந்து தண்ணீருக்குள்ளே குதித்து தொடர்ந்து கடலோர காவல் படையினரால் மீட்கப்பட்டு ஒரு சிலர் மரணமும் அடைந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது மற்றும் ஒரு மிகப்பெரிய விபத்து கப்பலில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்காவின் அலாஸ்கா பகுதிக்கு அருகே உள்ள அங்குள்ள கடற்கரை பகுதியிலே ஒரு Morning Midas என்று சொல்லப்படுகிற அந்த மிகப்பெரிய கப்பல் ஒன்று வடக்கு பசிபிக் பெருங்கடலிலே கடந்து சென்று கொண்டிருந்த பொழுது விபத்துக்குள்ளானதிலே அது தீப்பிடித்து எரிய ஆரம்பித்த பொழுது அதிலிருந்த 21 பயணிகளும் வெளியே கொண்டு வந்து மீட்கப்பட்டிருக்கின்றனர். இப்படி சமீப காலங்களாக நடைபெறுகின்ற விபத்துக்களில் பலர் மரணமடையக்கூடிய சூழ்நிலையும் சில நேரங்களிலே தப்புவிக்கப்படவும் செய்கின்றனர். இப்படிப்பட்ட கப்பல் விபத்துகளிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசங்களுக்கிடையிலான போக்குவரத்திலே மிகப்பெரிய முக்கிய போக்குவரத்தாக ஆண்டவரே சரக்கு கப்பல்கள் பயன்படுத்தப்படுகிறதை நாங்கள் அறிந்து அதனுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். கடந்த சில காலங்களாக ஆண்டவரே கப்பல்களில், அதுவும் சரக்கு கப்பல்களில் ஏற்படுகின்ற பயங்கரமான விபத்துக்களை நாங்கள் கேள்விப்பட்டு அதற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த நாட்களிலே கொழும்பு பகுதியிலிருந்து புறப்பட்ட கப்பலில், சிங்கப்பூர் கப்பலில் ஏற்பட்ட மிகப்பெரிய விபத்திலே ஆண்டவரே சிலர் உயிரிழந்த சூழ்நிலையில் பலர் மீட்கப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட விபத்துக்களை பார்க்கும் பொழுது ஆண்டவரே கப்பலில் பயணிக்கிறவர்கள், அதுவும் கப்பல் பணிகளில் இருக்கிறவர்கள் ஆண்டவரை பத்திரமாக தங்களுடைய பணிகளை மேற்கொள்ள தேவையான பாதுகாப்பு கொடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த நாளிலே அமெரிக்கா அலஸ்காவுக்கு அருகே பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்ட அந்த ஆண்டவரே கப்பலில் ஏற்பட்ட விபத்திலே ஆண்டவரே 21 பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விபத்துக்களில் இருந்து ஆண்டவரே கப்பல்கள் பாதுகாக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இந்த கப்பலிலே கொண்டு செல்லப்பட்ட 3000 கார்களும் ஆண்டவரே மெக்சிகோவுக்கு கொண்டு செல்லப்பட்ட இருந்த அந்த கார்களும் தண்ணீரில் மூழ்கி இருக்கின்றன. சரக்கு கப்பல்கள் தேசங்களுக்கிடையிலே ஆண்டவரே நல்ல ஒரு வர்த்தகத்தை உண்டு பண்ணும்படியாக ஏற்படுத்தப்பட்ட இந்த போக்குவரத்திலே ஆண்டவரை உண்டாயிருக்கிற ஆண்டவரை தடைகள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். இதிலே உண்டாயிருக்கிற ஆபத்துகளுக்கு அதிலே பயணிக்கிறவர்கள், பணி செய்கிறவர்கள் விலக்கி மீட்கப்பட பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கப்பல் போக்குவரத்திலே ஆண்டவரை வருகிற அசௌரியங்கள், இன்னும் ஆபத்துகள் இவைகளிலிருந்து ஆண்டவரே கப்பல் கேப்டன்கள், அதற்கு உதவியாய் இருக்கிற பணியாளர்கள் ஆண்டவரே பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.